அன்பே சிவம். வணக்கம் பிகே பஸ். என்ன சேனல் கிணல் மாறிட்டோமா? புதுசாக பக்தி பலமாக இருக்கானே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறது புரியுது. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பேச போகிற கண்டென்ட் அதை பற்றி தான். அதனால தான் இப்படி ருத்ராட்சம் பலருக்கு இது ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு பொருள், சிவனுக்கு உகந்ததான ஒரு பொருள் இது அப்படிங்கிறதுனால சிவனடியார்கள் வந்து இந்த ருத்ராட்ச மாலையை நிறைய போட்டிருப்பாங்க. ஒரே ஆளே வந்து 2-3லாம் போட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள். அதே மாதிரி 108 ருத்ராட்ச மணிகளை கோர்த்து ஒரு மாலையாக உருவாக்கி அதை வச்சு வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. சிவனுடைய பேரை உச்சரித்து உச்சரித்து வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது என்ன? இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறதுக்கான மகிமைங்கிறது என்ன? இதோடைய வரலாறு என்ன? எப்போ இது சிவனுக்கு உகந்ததா, சிவனோட சார்ந்ததா இது மாறுச்சு? அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்தில் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டில் மட்டும் இந்த ருத்ராட்சம் வந்து பயன்படுத்தப்படலை, பல நாடுகளில் வந்து பயன்படுத்தப்படுது. ஆஸ்திரேலியாவில் கூட இந்த ருத்ராட்சம்ங்கிறது இருக்குது. ஆஸ்திரேலியாவில் கூட ருத்ராட்சம் இருக்கா எப்படி அப்படின்னு ஷாக்கிங்காக இருக்கா? இந்த எபிசோட் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு இன்னும் பல ஷாக்கிங்கான நியூஸுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது ருத்ராட்சம். ஒருத்தர் 7 ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணியிருந்தாதான் 8வது ஜென்மத்தில் அவரால் ருத்ராட்சம் அணிய முடியும்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ருத்ராட்சம்ங்கிறது ரொம்ப ரொம்ப புனிதமானது அப்படின்னு சைவம் ருத்ராட்சத்தை பெரிய அளவுக்கு கொண்டாடுது. அதனால தான் சிவனடியார்கள் ருத்ராட்சத்தை கண்டிப்பாக போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிவாச்சாரியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ருத்ராட்ச மாலைகளை வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பக்தர்கள்லையும் பல பேர் வந்து ருத்ராட்சத்தை வந்து போட்டுப்பாங்க. ஏன்னா முன்னாடிலாம் வந்து சிவனை மட்டும்தான் வழிபடுவேன், நான் வந்து பெருமாளை வழிபட மாட்டேன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. பெருமாளையும் வழிபடுவாங்க, திருப்பதிக்கும் போவாங்க, சிவனையும் வழிபடுவாங்க, வெள்ளையங்கிரிக்கும் போவாங்க. அதே மாதிரி இந்த ருத்ராட்ச மாலையும் அவங்க கண்டிப்பாக போட்டுப்பாங்க. கொஞ்சம் வசதியாக இருக்காங்கன்னா ருத்ராட்ச மணிகளுக்கு இடையில வந்து வெள்ளியோ தங்கத்தையோ கோர்த்து அதை வச்சு ஒரு மாலையை உருவாக்கி போட்டுப்பாங்க. இல்லைன்னா ஒரே ஒரு ருத்ராட்சத்தை வந்து கயிறில் கோர்த்து வந்து போட்டுப்பாங்க. இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறதுலையே ஜோசியம் பார்த்து, ஜாதகம் பார்த்து, இவர் ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ருத்ராட்சத்தை போடணும்லாம் செக் பண்ணி பார்த்துலாம் ருத்ராட்சத்தை போடக்கூடியவங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு ருத்ராட்சத்தை க்ரைட்டீரியா பண்ணி போடுற பழக்கங்கிறது நம்ம நாட்டில் இருக்குது. இந்த ருத்ராட்சம்ங்கிறத பல வகையில் இருக்குது. அதை முகம் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. இந்துக்களாக இருக்கிறவங்களுக்கு, சிவனடியார்களாக இருக்கிறவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ருத்ராட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோடுகள் போகும். இந்த கோடுகள் அப்படிங்கிறத முகம்னு சொல்லுவாங்க. இப்போது என் கையில் இருக்கிறது இல்லையா, இதில் 5 கோடுகள் போகும்.
5 ஃபேஸஸ் இருக்குது. இது 5 முகம் கொண்ட ஒரு ருத்ராட்சம். இது மாதிரி 4 முகம் இருக்குது, 2 முகம் இருக்குது, 7 முகம் இருக்குது, 14 முகம் இருக்குது, 20 முகம் இருக்குது, 27 முகம்லாம் கூட இருக்குது. இப்படி பிரிச்சிருக்கக்கூடிய இந்த ருத்ராட்சத்துக்கு ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. அதை வந்து இவங்க தான் அணியணும், இந்த காரணத்துக்காக அணியணும் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கைகள் அப்படிங்கிறது இந்து மதத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க மத்தியில் இருக்குது. அப்படி என்ன மாதிரியான நம்பிக்கைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். உதாரணத்துக்கு இப்போ என் கையில் இருக்கிற ருத்ராட்சம் வந்து 5 முக ருத்ராட்சம். இந்த 5 முக ருத்ராட்சம் அப்படிங்கிறது ஐம்பூதங்களை குறிக்குது. நல்ல ஒரு உடல் நலம் நல்லா இருக்கணும், அதே மாதிரி ஸ்பிரிச்சுவலாக நல்லா க்ரோ ஆகணும், மனநலம்ங்கிறது நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த 5 முக ருத்ராட்சத்தை வந்து அணியலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 2 முக ருத்ராட்சம் அப்படிங்கிறது அர்த்தநாரீஸ்வரரை குறிக்கும். அதாவது சிவனும் சக்தியும் ஒரே மாதிரி இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஃபேஸை வந்து அது குறிக்குது. ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த 2 முக ருத்ராட்சத்தை வந்து அணியலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் 6 முகம், 7 முகம், 14 முகத்துக்கெல்லாமே வரும். ஆனால் இதில் ரொம்ப ரேரஸ்டான ரேர் அப்படிங்கிறது எந்த முகம் கொண்ட ருத்ராட்சம் அப்படின்னா ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் தான். இப்போ நீங்கள் வழக்கமாக ருத்ராட்சத்தை வாங்கணும் அப்படின்னு போனீங்க அப்படின்னா, நீங்கள் காசி மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா ருத்ராட்சத்தை வந்து நீங்கள் ரொம்ப குறைவான விலையில் வாங்கலாம், இல்லைன்னா ஃப்ரீயாக கூட வாங்கிட்டு வரலாம். அதே மாதிரி இந்த 5 முகம் கொண்டது, 6 முகம் கொண்டதெல்லாம் நீங்கள் 200 ரூபா, 100 ரூபா, 50 ரூபாக்கெல்லாம் கூட நீங்கள் வாங்க முடியும். ஆனால் இந்த ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய விலைங்கிறது 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ரேரஸ்டான ஒரு ருத்ராட்சமாக அது பார்க்கப்படுது. இந்த ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சம் அப்படிங்கிறது இயற்கையிலேயே ஒரு சில சமயத்தில் வந்து ஒன்றா பிணைஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது 2 ஒரு முகம் கொண்ட ருத்ராட்சங்கள் இயற்கையாகவே ஒன்னோட ஒன்று பிணைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை கௌரி சங்கர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இன்னும் பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறது இந்த சிவனடியார்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இப்படி இந்த அளவுக்கு வேல்யூபிளான ஒரு பொருளாக சிவனுடைய பக்தர்கள் பார்க்கக்கூடிய இந்த ருத்ராட்சத்துடைய கதை தான் என்ன? புராண வழியில் இதுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. அது என்ன கதைனா, திரிபுராசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான். அவன் பிரம்மா கிட்ட தவம் இருந்து பயங்கர பவர்ஃபுல்லாக மாறிட்டானா. மாறி தேவர்களை போட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கான். வழக்கம் போல் தேவர்கள் வந்து நாராயணன் கிட்ட போய் எங்களை காப்பாத்துங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு சிவன் கிட்ட போறாரு. உடனே சிவன் என்ன பண்றாரு, ஒரு புது ஆயுதத்தை வந்து உருவாக்குறாரு திரிபுராசுரனை வந்து அழிக்கிறதுக்கு. அந்த ஆயுதத்தை வந்து பவர்ஃபுல்லாக மாத்துறதுக்காக கண்ணை மூடாம தவம் இருக்க ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் மெடிடேஷனில் இருந்து கடைசியாக அந்த ஆயுதத்துக்கு பவர் சேர்த்ததுக்கு அப்புறமா அவர் கண்ணை மூடுறார். ரொம்ப காலமாக அவர் கண்ணை திறந்து வச்சுக்கிட்டே இருந்து கண்ணை மூடும்போது கண்ணுல இருந்து கண்ணீர் அப்படிங்கிறது பொங்கியிருக்கு. அந்த கண்ணீர் பூமியில வந்து விழுந்தப்போ அது ஒரு மரமாக வளர்ந்துச்சு. அந்த மரத்துல இருந்து வளர்ந்த பழத்துடைய விதை தான் இந்த ருத்ராட்சம். அதனால தான் இதுக்கு பேர் ருத்ராட்சம். அதாவது ருத்ரனுடைய கண்ணீர் அப்படிங்கிறத பொருள்படக்கூடிய விதமாக தான் இதுக்கு ருத்ராட்சம் அப்படிங்கிற பேருங்கிறதே வந்திருக்கு. இது வந்து புராண கதை. ஆனால் சயின்டிஃபிக்கலாக அதோடைய ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது ஒரு கொட்டை. நம்ம மாங்கொட்டெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இது ஒரு பழத்துடைய கொட்டை.
இந்த கொட்டைக்குள்ள விதை அப்படிங்கிறது இருக்குது. அதுவும் மாங்கொட்டையில் இருக்கிற மாதிரி ஒரு விதை கிடையாது, இதில் விதைகள் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் ஒவ்வொரு கொட்டையிலையுமே விதைகளுடைய எண்ணிக்கைங்கிறது வெவ்வேறாக இருக்கும். அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நாம் ஸ்பிரிச்சுவலாக பார்க்குறோம் இல்லையா முகம்னு, அந்த முகம் அடிப்படையில் தான் இயற்கையிலேயே இதுக்கு விதைகளுடைய எண்ணிக்கைங்கிறது வடிவமைக்கப்பட்டிருக்கு. நம்ம இந்த 5 முகம் அப்படின்னா இதுக்குள்ள 5 விதைகள் அப்படிங்கிறது இருக்கும். இதை நம்ம வெட்டி பார்த்தோம் அப்படின்னா 5 விதைகளுக்கான குழிகள் அப்படிங்கிறது தெரியும். அது அந்த குழிகளுக்குள்ள இந்த விதைகள் 5 விதைகள் இருக்கும். 4 முகங்கிறத எடுத்தோம்னா 4 விதைகள் இருக்கும். 3 முகத்தை எடுத்தோம்னா 3 விதைகள் இருக்கும். ஒரு முகத்தை எடுத்தால் ஒரு விதை இருக்கும். இப்படி தான் இதில் விதைகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது இருக்குது. சரி, இந்த கொட்டைங்கிறது எந்த பழத்திலிருந்து வந்தது? நாம ருத்ராட்ச பழம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் ஒரு சில இடத்துல இதுக்கு அமிர்த பழா அப்படிங்கிற பேர், அதாவது அமிர்தத்தை குறிக்கக்கூடிய விதமாக இதுக்கு அமிர்த பழா அப்படிங்கிற பேருங்கிறது கொடுக்கப்படுது. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் இதுக்கு blue olive berry, blue marble berry, Jenny tree அப்படிங்கிற பேர்லாம் இருக்குது. ஏன் இதுக்கு ப்ளூ அப்படிங்கிற பேர் இருக்குன்னா நீங்களே விஷுவலாக பார்க்க முடியும். இந்த பழத்துடைய கலருங்கிறது அவ்வளோ ப்ளூவாக இருக்கும். அந்த பழத்துடைய கொட்டையாக தான் இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. சரி, இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறத இப்போ சயின்டிஃபிக்கலாக டைசெக்ட் பண்ணி பார்ப்போம். இந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது ருத்ராட்ச மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. இந்த ருத்ராட்ச மரத்தை எலக்கார்பஸ் கேனிட்ரஸ் அப்படிங்கிற வகையில் வந்து வகைப்படுத்துகிறாங்க. இந்த எலக்கார்பஸ் கேனிட்ரஸ் அப்படிங்கிற இந்த ருத்ராட்ச மரம்ங்கிறது 12 வகையில் இருக்குது. இந்த 12 வகையில் இருக்கக்கூடிய இந்த மரங்கள் இந்தியாவில் ஆரம்பித்து அப்படியே போனீங்கன்னா இந்தோனேஷியாவை கடந்து ஆஸ்திரேலியாவை கடந்து ஃபிஜி தீவு வரைக்குமே படர்ந்து இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதில் இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா ஹிமாலயன் பகுதியில் தான் இந்த மரங்கள் அதிகமாக வளருது. அதுக்கப்புறமா நேபாள் பகுதியில் ரொம்ப அதிகமான இடங்கள்ல இந்த மரங்கள் வளருது. ஹிமாலயாவுக்கு அடுத்து வேற ஒரு சில பகுதிகளிலையும் இந்தியாவில் இந்த மரங்கள் தென்படுது. குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் இந்த ருத்ராட்ச மரத்தை வந்து ஹிமாலயஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வளர்க்கறதுக்கு முயற்சி செஞ்சுருக்காங்க. அங்கேயும் ஓரளவுக்கு இது நல்லாவே வளர்ந்துருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில கோயில்கள்லையும் இந்த ருத்ராட்ச மரத்தை வந்து வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஒரு சில கோயில்களில் நல்லாவே வளர்ந்துருக்கு இந்த ருத்ராட்ச மரம். சரி, இந்த ருத்ராட்ச மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இந்த ருத்ராட்சம்ங்கிறத மட்டும் ரிலீஜியஸாக பார்க்குறோம். இதிலிருந்து வேற ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆயுர்வேதிக்கில் இந்த ருத்ராட்ச மரத்தையுடைய பட்டைகளையும் இலைகளையும் மருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அதுக்கடுத்து இந்த மரம் பெருசாக எதுக்கு பயன்படுது அப்படின்னா, ஹிமாலயஸை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த மரத்தை விறகுக்காக தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு மேலே இதிலிருந்து பெரிய யூஸுங்கிறது அவங்களுக்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் மற்ற இடங்களில் இதோடைய யூசேஜுங்கிறது வெவ்வேறு விதமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஆஸ்திரேலியாவில் இது ஒரு அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு மரமாக இருக்குது.
இந்த மரத்திலிருந்து வரக்கூடிய பூவையும் அதிலிருந்து வரக்கூடிய ப்ளூவான பழத்தையும் அழகுக்காக தான் அவங்க அதிகமாக வளர்க்குறாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவுடைய பழங்குடிகள் இந்த பழத்தை பயன்படுத்தி ஜாமுங்களை செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அவங்களுடைய உணவுலையுமே இந்த பழத்துடைய பயன்பாடுங்கிறது இருந்திருக்கு. கொஞ்சம் புளிப்பு சுவை நிறைந்த பழமாக இது இருந்திருக்கு. அதை வந்து அவங்களுடைய சமையலில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற குறிப்புங்கிறது நமக்கு கிடைக்குது. அதே மாதிரி பண்டைய இந்தோனேஷியாவிலையும் இந்த மரத்தை வந்து பாதைகள் ஓரமாக நிழலுக்காக வளர்க்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. நம்ம ஊர் ஹைவேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா புளிய மரத்தை வளர்த்துருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இந்தோனேஷியாவுடைய தீவுகள்லாம் அதிகமாக இந்த மரத்தை தான் சாலைகள் ஓரமாக வளர்க்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதை தாண்டி வேற என்ன மாதிரியான பயன்பாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய இந்த மரத்துக்கு ப்ளூ குவான்டாங் அப்படிங்கிற பேர் இருக்குது. இந்த பழத்தை வந்து பறவைகள், அதுவும் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பறவைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்கு. குறிப்பாக ஹார்ன்பில்ஸ் பறவைகள், காசோவரிஸ் பறவைகள்லாம் இந்த பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க அப்படிங்கிற குறிப்புங்கிறது நமக்கு கிடைக்கிது. இப்படி பறவைகளுடைய உணவாகவும் அழகியல் சார்ந்தும் வளர்க்கப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த ருத்ராட்ச மரம் அப்படிங்கிறது காலப்போக்கில் ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டோட ஒன்னோட ஒன்றா கலக்குது. ப்ரேயர் பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மதங்கள்லையுமே வந்து ஜபமாலைகள் அப்படிங்கிறது இருக்கும். ருத்ராட்ச மாலையும் சிவனை வழிபடக்கூடிய மதத்தை சார்ந்தவங்க ஜபமாலைக்கு தான் அதிகமாக முதல்ல பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஜபமாலை பழக்கத்துக்கு ரொம்ப தொன்மையான வரலாறு அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லா மதத்துக்குமே இருக்கும். இந்தியாவில் பௌத்த மதத்தில் ஜபமாலைகளை பயன்படுத்தக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அது காலப்போக்கில் இந்து மதத்திலையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிதான் இந்த ருத்ராட்ச மாலை அப்படிங்கிறதும் சைவத்தில் ஒன்னோட ஒன்றா அங்கமாக மாற இருக்கு. சைவ மதத்தில் இந்த ருத்ராட்ச மாலையை மட்டும் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு சரியான தரவுகள் நமக்கு கிடைக்கல. ஒருவேளை சைவத்துடைய புனித இடமாக கருதப்படக்கூடிய ஹிமாலயன் பகுதியில் இந்த மரங்கள் அதிகமாக தென்பட்டதால இதோடைய விதைகளை எடுத்து ஜபமாலைகள் செய்யக்கூடிய வழக்கம்ங்கிறது உருவாயிருக்கலாம். ஆனால் அந்த பழக்கம்ங்கிறது எப்போ அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா கிபி 2ஆம் நூற்றாண்டுக்கு மேலே தான் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக கிபி 10ஆம் நூற்றாண்டுக்கு மேலே தான் இந்த பழக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. 11ஆம் நூற்றாண்டுக்கு மேலே இருக்கக்கூடிய உபனிஷத்களில் தான் இந்த ருத்ராட்ச மாலையை எப்படி அணியணும், எந்த மாதிரி அணியணும் அப்படிங்கிற குறிப்புகள்லாம் நமக்கு அதிகமாக கிடைக்கிது. அதுக்கு முன்னாடி ருத்ராட்ச மாலையை பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு பெருசாக கிடைக்கிறதே இல்லை. இல்லை ஒருவேளை பௌத்த மதத்தில் ஜபமாலைக்கு இந்த விதைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அதே பழக்கம் சைவத்துக்கும் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குது. ஆனால் அதையும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இப்படி ருத்ராட்சத்தை வச்சு ஜபமாலை செய்யக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது சைவத்தில் அதிகமாக ஆரம்பித்தப்போ இதுக்கு பெரிய அளவுக்கான டிமாண்டுங்கிறது உருவாயிருக்கு. அதை பற்றின குறிப்புங்கிறது நமக்கு எதுலேருந்து கிடைக்கிது அப்படின்னா 17ஆம் நூற்றாண்டு குறிப்புலேருந்து நமக்கு கிடைக்கிது. ஜார்ஜ் எபர்ஹார்ட் ரூம்ஃபியஸ் அப்படிங்கிறவர் ஒரு ஜெர்மன் டச் சோல்ஜர். அது மட்டும் இல்லை, கடல் வணிகராகவும் அவர் இருந்தார். அவர் தான் இதை பற்றின குறிப்புகளை நமக்கு தரார். ஜாவா, பாலி மாதிரியான தீவுகளில் இந்த ருத்ராட்ச மாலையிலிருந்து நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற குறிப்பை வந்து அவர் தராரு. அதுவும் மீடியம் சைஸ் இல்லைன்னா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச கொட்டைகளை விட சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ருத்ராட்ச கொட்டைகளுக்கு தான் ரொம்ப மதிப்புங்கிறது இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிடுறார். அதுவும் இந்த ருத்ராட்ச மணிகளை எங்கேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா விலங்குகளுடைய கழிவுகள்ல இருந்து தான் கலெக்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக பசுவுடைய கழிவுகள்ல இருந்து இதை கலெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த ருத்ராட்ச பழம்ங்கிறது பசுவுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் மூலமாக வெளியில் வரும்போது அதோடைய நிறம்ங்கிறது மாறி கொஞ்சம் டார்க் ப்ரௌனுங்கிறது கிடைக்குது. அதுக்கு தான் ரொம்ப ரொம்ப வேல்யூ அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அந்த மாதிரியான டெக்ஸ்சரை உருவாக்கி இன்னும் அதிக லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கீழே சும்மா மரத்துலேருந்து கீழே விழுந்த பழங்கள்லேருந்து கொட்டைகளை எடுத்து சீ வாட்டரில் வாஷ் பண்ணி இதே மாதிரியான ஒரு ப்ரௌன் கலரை கொண்டு வந்து கூட சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிற குறிப்பே அவர் தரார். இந்த ருத்ராட்ச மணிகளை யார் அதிக விலைக்கு கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா இந்தியாவில் இருந்து வரக்கூடிய வணிகர்களும் அதே மாதிரி அரேபிய வணிகர்களும் வாங்குறாங்க. இந்த பெருசு சின்னதுன்னு பிரிக்காம இருக்கக்கூடிய ருத்ராட்ச கொட்டைகள் இருந்துச்சுன்னா அதை 3000 டச் பவுண்டை கொடுத்து வாங்குறாங்க. அதே சமயத்தில் சின்ன மணிகளாக தேர்ந்தெடுத்து விற்றாங்க அப்படின்னா அதை 60 வெள்ளி கொடுத்து கூட வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற குறிப்பை வந்து அவர் பதிவு செய்கிறார். அதே சமயத்தில் டூப்ளிகேட் மணிகளையும் மரத்துல இருந்து உருவாக்குறாங்க. அதை இந்தோனேஷியாவில் செட்டில் ஆன அரேபியர்கள் எது டூப்ளிகேட் எது ஒரிஜினல் ஈஸியாக கண்டுபிடிச்சதுல திறமையானவங்களா இருக்காங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பாக சொல்றார். இதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதே ருத்ராட்சத்தை அரேபிய இஸ்லாமியர்களும் ஆரம்பத்தில் அவங்களுக்கான ஜபமாலையை செய்யறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்படி டூப்ளிகேட் செய்யறது மட்டும் இல்லாமல் மரத்தில் வளரும் போதே தேவையான சைஸுக்கு அந்த பழத்தை அப்படியே நிப்பாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டெக்னிக்கையும் ஜாவாவை சார்ந்த விவசாயிகள் வந்து உருவாக்கியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ருத்ராட்ச மரத்தில் காய் காய்க்கும் போதே அது ஒரு குறிப்பிட்ட சைஸுக்கு வந்த உடனேயே அந்த காய் காய்க்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளையில வந்து வெட்டி விட்டுருவாங்களாம். ரவுண்டாக வந்து கீறி விட்டுருவாங்க. இப்படி கீறி விடும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த விதைக்கு தேவையான நியூட்ரிஷனுங்கிறது போய் சேராது. அதனால் அந்த விதையுடைய சைஸுங்கிறது ஃப்ரீஸ் ஆகிடும். அதே சைஸ்லேயே இருந்து அது பழமாக மாறி விழுந்துடும். அதுலேருந்து எதிர்பார்த்த மாதிரியான சைஸுக்கு இவங்க ருத்ராட்ச மாலைகளை வந்து உருவாக்கிடுவாங்க. அதே மாதிரி 2 முகம் 3 முகம் மாதிரியான முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை உருவாக்குறதுக்காகவுமே கலப்பு முறையில் ருத்ராட்சங்களை வளர்க்கக்கூடிய டெக்னிக்கையுமே ஒரு சில இடங்கள்ல உருவாக்கியிருக்காங்களாம். இந்தியாவுடைய ஹரியானா மாநிலத்தில் கிட்டத்தட்ட 184 ஏக்கரில் ருத்ராட்ச மரங்களை பாதுகாக்கிறதுக்குன்னே ஒரு பெரிய ஒரு கார்டன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு. ருத்ராட்சம் மட்டும் இல்லாமல் அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய பல மூலிகை செடிகளும் மரங்களும் கூட அங்கே வளர்த்து பாதுகாக்கப்படுது. இப்படி இந்த ருத்ராட்சம் விதை அப்படிங்கிறது ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையாக மாறின உடனே அதை சுற்றி பெரும் பணம் சார்ந்த வணிகம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அது அப்படி தான் இருக்குது. இந்த ருத்ராட்சத்தில் நாங்கள் கொடுக்குற ருத்ராட்சம் தான் ரொம்ப பவர்ஃபுல்லானது. நேரடியாக நாங்கள் வந்து இமாலயஸுக்கே போய் அங்கேருந்து உங்களுக்காக வந்து நாங்கள் வந்து மந்திரிச்சு எடுத்துகிட்டு வந்த ருத்ராட்ச மணி இது அப்படின்னு சொல்லிலாம் ஒரு ருத்ராட்ச விதையை பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிலாம் விற்கிறாங்க. சாதாரணமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ருத்ராட்சத்தை 2000 3000ங்கிற ரேஞ்சுக்கு சொல்லி விற்கிறாங்க. அதுலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முகம் மாதிரியான ரொம்ப ரேரஸ்ட் பீஸாக இருந்துச்சுன்னா அதோடைய வேல்யூங்கிறது எக்கச்சக்கமாக இன்றைக்கி போயிருச்சு. பழைய காலத்துலேயும் அது அப்படி தான் இருந்துச்சு, இப்போவும் அது அப்படி தான் இருக்குது. அதனாலேயே இதில் நிறைய போலிகளும் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது காசு சம்பாதிச்சா போதும்னு ருத்ராட்ச மாதிரியே டூப்ளிகேட்டை வந்து பிளாஸ்டிக்லேயோ இல்லைன்னா மரத்துலேயோ உருவாக்கி அதிகமாக காசு பார்த்துருக்காங்க. 17ஆம் நூற்றாண்டில் இருந்தே இது இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சரி, இதில் டூப்ளிகேட்டு ஒரிஜினல் அப்படிங்கிறது எப்படி நம்மளால் கணிக்க முடியும் அப்படிங்கிற மேட்டருக்கு வருவோம். இப்போ என்கிட்ட இந்த ருத்ராட்சம் இருக்குது. இது வந்து ஒரு 5 முகம் கொண்ட ருத்ராட்சம். இதை நேரடியாக பழத்தில் இருந்து எடுத்த ருத்ராட்சம். இதை பழத்திலிருந்து எடுக்கும் போதே ஷூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது பண்ண முடியல. ஏன்னா அந்த டைமில் வந்து ஃபோனும் என்கிட்ட இல்லை, ப்ளஸ் வந்து கேமராவும் கையில் இல்லை அப்படிங்கிறதுனால என்னால் அதை ஷூட் பண்ண முடியல. ஆனால் இது உண்மையிலேயே பழத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ருத்ராட்சம். இப்போ இது ஒரிஜினல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், நேரடியாக பழத்திலிருந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்படி பழத்திலிருந்து எடுத்த ருத்ராட்சம் தான் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு நிறைய டெக்னிக் சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான டெக்னிக், எல்லாருமே ஃபாலோ பண்ணக்கூடிய டெக்னிக் எதுனா 2 காயின் டெக்னிக். இப்போ என் கையில் 2 காயின் இருக்குது. ஒரு காயின் மேலே இந்த ருத்ராட்சத்தை வந்து வச்சோம் அப்படின்னா, அதுக்கு மேலே இன்னொரு காயினை வச்சோம் அப்படின்னா அந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது சுத்தம். ஆக்சுவலாக இது காப்பர் காயினில் வச்சா தான் நல்லா சுத்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாதா காயினில் நீங்கள் வச்சிங்கனாலே நல்லாவே சுத்தம். இதை பார்த்த உடனே அடடா ஒரிஜினல் ருத்ராட்சம்னா இப்படி தான் இருக்கும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கு பார், அழகாக சுத்துது பார் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ஆக்சுவலாக இது உண்மை கிடையாது. இந்த ருத்ராட்சத்தை இப்படி கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னிக்குங்கிறது வேலிடான ஒரு டெக்னிக்கே கிடையாது. இது வந்து ஒரு ஏமாத்து வேலை. வெறும் காயின் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் வச்சாலும் இந்த ருத்ராட்சம் சுத்தம். பார்க்குறீங்களா? இப்போது இது வந்து ஒரு ஃப்ளாட்டான ரவுண்ட் சர்ஃபேஸ், இதை வச்சாச்சு. இதுக்கு மேலேயே இதே ருத்ராட்சத்தை நான் வச்சுட்டேன். வெறும் தைல டப்பா, தைல டப்பாவோட மூடி. இதுவும் ரவுண்டா, என் கையில் இருக்கிறதும் ரவுண்டா. இப்போ பாருங்கள், சுத்துச்சா? இது எப்படி சுத்துது அப்படின்னா சிம்பிளான ஃபிசிக்ஸ் தான். இதை நான் காயினை வச்சு இன்னும் ஈஸியாக சொல்லித்தரேன்.
இப்போது ஒரு காயின் மேலே இந்த ருத்ராட்சத்தை வச்சுட்டிங்க அப்படின்னா ருத்ராட்சம் அன்ஈவனான ஒரு சர்ஃபேஸ் கொண்ட ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளம் மேடு பள்ளம் மேடுன்னு இருக்குது. ஸோ இந்த அன்ஈவனான சர்ஃபேஸில் இருக்கிறதுல எடுத்து நான் ஒரு காயின் வச்சுருக்கேன். இந்த காயினில் நான் வைக்கும்போதே என்ன அறியாமலேயே நான் ப்ரெஷர் கொடுத்துருவேன். இதுவே ஏமாற்றணும்னு தெரிஞ்சவங்க இன்னும் நல்லாவே ஏமாற்றுவாங்க. நல்லா அப்படி ப்ரெஷர் கொடுத்தா, ஒரு சைடு நான் அப்படி ப்ரெஷர் கொடுத்தாலே அந்த அன்ஈவனான சர்ஃபேஸில் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக சுற்ற ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் ஒரு சைடில் ப்ரெஷர் பாயிண்ட் கொடுக்குறேன். இப்படி ப்ரெஷர் நான் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது சுற்றிடும். இதுதான் ஆக்சுவலாக நடக்குது. அப்போது ஒரிஜினல் ருத்ராட்சம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல ஒரு 108 மாலை ருத்ராட்சம் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ருத்ராட்சம் எக்ஸ்ட்ரா தாங்கன்னு சொல்லி வாங்கி வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை முகம் ருத்ராட்சம் வச்சுருக்கீங்களோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுக்குள்ளே அத்தனை குழிகள் இருக்கும். அந்த விதைகளுக்கான குழிகள் அப்படிங்கிறது இருக்கும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சில பேர் சர்டிஃபிகேட்ஸ்லாம் தருவாங்க. ஆனால் அந்த சர்டிஃபிகேட் எந்த இடத்துல வேலிடு, யார் கொடுத்தாங்கங்கிறதையும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஒருவேளை காஸ்ட்லியான ருத்ராட்சம் வாங்குறீங்க, இன்னும் உங்களுக்கு நம்பிக்கை வேணும் அப்படின்னா உங்களுடைய திருப்திக்கு ஒரு எக்ஸ்ரே வேணால் எடுத்து பார்த்துடலாம். எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த ஹோல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பிரிண்டிங் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ஒரு அச்சு அசலான ஒரு ருத்ராட்சத்தை ஈஸியாக உருவாக்கிட முடியும். ஸோ அப்படி பார்த்தோம்னா இதில் ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது பெரிய சிரமமான ஒன்றா ஆயிடுச்சு. ஆனால் இந்த தலைவலியை தூக்கி வச்சுட்டு ஒரு விஷயம் மட்டும் நான் பர்சனலாக சொல்லணும். நம்பிக்கைகள் சார்ந்தது தான் எல்லாமே. ருத்ராட்சம் மேலே ரொம்ப பெரிய நம்பிக்கை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. அந்த ருத்ராட்சம் அப்படிங்கிறது எது வேணால் இருக்கலாம். சிவனை நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா கடவுள் உங்கள் கூட இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் எந்த முகமாக இருந்தாலும் ஒரு ருத்ராட்சத்தை எடுத்து போடுங்க. முடிஞ்சால் பழமாக வாங்கி அதிலிருந்து ருத்ராட்ச விதையை எடுத்து நீங்களே மணி செஞ்சு போட்டுக்கோங்க. அப்படி இல்லையா கோயிலுக்கு பக்கத்தில் ஒரிஜினல் கடையாக இதுதான் இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில் ருத்ராட்ச மாலையை ரொம்ப குறைவான விலைக்கு சாதாரணமாக வாங்கி அது சிவனுடைய ருத்ராட்சம் தான் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் வழிபடுங்க, அதுவே போதும். சிவனுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே கிடைக்கும். அதை விட்டுட்டு ரொம்ப காஸ்ட்லியான ருத்ராட்சம் போட்டால் தான் நமக்கு உண்மையிலேயே பவர் கிடைக்கும், பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பணத்தை அதில் கொண்டு போய் விரயமாக்காதீங்க. முடிஞ்சால் 4 பேருடைய கல்விக்கு அந்த பணத்தை செலவு பண்ணுங்க. அப்படியே இல்லையா கோயில் நற்பணிகளுக்கு அந்த பணத்தை செலவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒரு பழத்துடைய விதைக்காக அவ்வளவு தூரம் நீங்கள் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா ருத்ராட்சம் அப்படிங்கிறது சிவன் உங்களோட இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேல்யூவை தேவையில்லாமல் கொடுத்துக்க தேவையில்லை. எங்கும் நிறைந்த சிவன் உங்களுக்கு பக்கத்துலையும் ஏன் உங்களுக்கு உள்ளேயும் இருக்கான் அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் நம்பினாலே போதும்.
அன்பே சிவமா உங்களுடைய வாழ்க்கைங்கிறது நிறைஞ்சிருக்கும். சரி, ஓகே பிக் பாஸ், ருத்ராட்சத்துடைய ஃபேக்ட்ஸும் வரலாறும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது நிறைய பேருக்கு போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணால் தான் உண்டு. அதனால் மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. நிறைய பேர் எங்களுடைய வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் ஃபாலோ பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனே அமைக்கிறங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.